السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: ألا أدلكم على دائكم ودوائكم، ألا إن داءكم الذنوب ودواءكم الاستغفار. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக.
நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சுவனத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்தனை பேர்களையும் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி புரிவானாக.
அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மக்ஃபிரத்தின் பத்தான இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலே வீற்றிருக்கிறோம்.
நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மக்ஃபிரத்தின் பத்தான இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலே வீற்றிருக்கிறோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் அல்லாஹ் மறைத்து மன்னித்து பரிபூர்ணமான பாவ மன்னிப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் அல்லாஹ் மறைத்து மன்னித்து பரிபூர்ணமான பாவ மன்னிப்பை வழங்கி புரிவானாக.
அருமையானவர்களே, குர்ஆனில் ஒரு வசனம் இப்படி வரும்:
அருமையானவர்களே, குர்ஆனில் ஒரு வசனம் இப்படி வரும்:
அல்லாஹுக்கே உரியவர்கள் நீங்கள், அவன் பக்கமே திருப்பப்படுவீர்கள்.
அல்லாஹ்வுக்கே உரியவர்கள் நீங்கள், அவன் பக்கமே திருப்பப்படுவீர்கள்.
நமக்கு அதிகம் பரிச்சயமான வார்த்தையும் கூட இரையச்சம் உள்ள உள்ளங்கள் அந்த வார்த்தையை, வசனத்தை கேட்கிற போது ஒரு விதமான நடுக்கமும் ஏற்படவும் செய்யும்.
அதிகம் பரிச்சயமான வார்த்தையும் கூட இறையச்சம் உள்ள உள்ளங்கள் அந்த வார்த்தையை வசனத்தை கேட்கிற போது ஒரு விதமான நடுக்கமும் ஏற்படவும் செய்யும்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இன்னா லில்லாஹி, நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்கள்.
இன்னா லில்லாஹி, நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்.
அதன் யதார்த்தமான பொருள், அந்த வசனம் சொல்லுகிற செய்தி, நீ விரும்பியதையெல்லாம் இந்த உலகத்தில் செய்து வாழ்வதற்கு உனக்கு தடை.
அதன் யதார்த்தமான பொருள், அந்த வசனம் சொல்லுகிற செய்தி, நீ விரும்பியதையெல்லாம் இந்த உலகத்தில் செய்து வாழ்வதற்கு உனக்கு தடை.
இறைவன் விதித்ததை மட்டும், அவன் விரும்பியதை மட்டுமே செய்வதற்குத்தான் உனக்கு அனுமதி.
இறைவன் விதித்ததை மட்டும், அவன் விரும்பியதை மட்டுமே செய்வதற்குத்தான் உனக்கு அனுமதி.
சுருக்கமாக அல்லாஹுக்காக வேண்டி படைக்கப்பட்ட நீ அவன் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்க வேண்டுமே தவிர உன் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பதற்கு அல்ல என்பதைத்தான் இன்னா லில்லாஹி என்கிற அந்த ஒற்றை வார்த்தை சொல்லுகிற தகவல்.
சுருக்கமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி படைக்கப்பட்ட நீ அவன் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்க வேண்டுமே தவிர உன் விருப்பத்திற்கு ஏற்ப நடப்பதற்கு அல்ல என்பதைத்தான் இன்னா லில்லாஹி என்கிற அந்த ஒற்றை வார்த்தை சொல்லுகிற தகவல்.
வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவன் பக்கமே திருப்பப்படுவோம் என்றால் இந்த உலகத்தில் நீ நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை.
இன்னா இலைஹி ராஜிஊன், அவன் பக்கமே திருப்பப்படுவோம் என்றால் இந்த உலகத்தில் நீ நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை.
ஏதோ உனக்கு வழங்கப்பட்ட ஆயுள் காலம் கொஞ்சம்தான், அங்கே அந்த காலத்தில் நீ வாழப்போகிறாய்.
ஏதோ உனக்கு வழங்கப்பட்ட ஆயுள் காலம் கொஞ்சம்தான், அங்கே அந்த காலத்தில் நீ வாழப் போகிறாய்.
அதற்கு பின்னால் உனக்கு மரணம் என்ற ஒன்று உண்டு, உனக்கு மண்ணறை என்ற ஒன்று உண்டு, உனக்கு மறுமை என்ற ஒன்று உண்டு, சுவனம் நரகம் என்று ஒன்று உண்டு, ரப்பனுடைய தீர்ப்பு என்று ஒன்று உண்டு, மீசான் திராசு என்று ஒன்று உண்டு, அரசனுடைய நிழல் என்பது உண்டு, ரப்பனுடைய கேள்வி கணக்கு என்பது உண்டு.
அதற்கு பின்னால் உனக்கு மரணம் என்ற ஒன்று உண்டு, உனக்கு மண்ணறை என்ற ஒன்று உண்டு, உனக்கு மறுமை என்ற ஒன்று உண்டு, சுவனம் நரகம் என்று ஒன்று உண்டு, ரப்பனுடைய தீர்ப்பு என்று ஒன்று உண்டு, மீசான் திராசு என்று ஒன்று உண்டு, அரசனுடைய நிழல் என்பது உண்டு, ரப்பனுடைய கேள்வி கணக்கு என்பது உண்டு.
இத்தனையும் நீ சந்திக்கவிருக்கிறாய் என்பதைத்தான் வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிற செய்தி.
இத்தனையும் நீ சந்திக்கவிருக்கிறாய் என்பதைத்தான் இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிற அல்லாஹுவை நினைத்து நமக்கு வழங்கப்பட்ட இந்த கொஞ்சமான காலத்தில் ரப்பை பயந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற அந்த வார்த்தை சொல்லுகிறார்.
இப்ப அல்லாஹுவை நினைத்து நமக்கு வழங்கப்பட்ட இந்த கொஞ்சமான காலத்தில் ரப்பை பயந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற அந்த வார்த்தை சொல்லுகிறார். அந்த குர்ஆன் வசனம் நம்மோடு பேசுகிற செய்தி.
அந்த குர்ஆன் வசனம் நம்மோடு பேசுகிற செய்தி.
அருமையானவர்களே, இந்த சிந்தனை எப்போதும் நம் உள்ளத்தில் இருக்குமேயானால் பாவமான காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து ரப்பு நமக்கு வழங்கிய அந்த அருளான ஆயுளில் அவனை வணங்கி வழிபட்டு வாழ்வதற்கான வழிகள் பிறந்து வரும்.
அருமையானவர்களே, இந்த சிந்தனை எப்போதும் நம் உள்ளத்தில் இருக்குமேயானால் பாவமான காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து ரப்பு நமக்கு வழங்கிய அந்த அருளான ஆயுளில் அவனை வணங்கி வழிபட்டு வாழ்வதற்கான வழிகள் பிறந்து வரும்.
உலகத்தில் பாவம் செய்யாதவன் யாரும் இல்லை, இல்லல் அம்பியா, நபிமார்களை தவிர.
உலகத்தில் பாவம் செய்யாதவன் யாரும் இல்லை, இல்லல் அம்பியா, நபிமார்களை தவிர.
நபிமார்கள் இஸ்மத்துல் அம்பியா, அவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள்.
நபிமார்கள் இஸ்மத்துல் அம்பியா, அவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள்.
பாவமே செய்யாத கரங்கள், பாவமே நினைக்காத உள்ளங்கள், பாவங்களையே பார்க்காத கண்கள் நபிமார்கள்.
பாவமே செய்யாத கரங்கள், பாவமே நினைக்காத உள்ளங்கள், பாவங்களையே பார்க்காத கண்கள் நபிமார்கள்.
அவர்களை தவிர்த்து இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மரணித்த அத்துணை பேர்களும் பாவங்கள் செய்வதற்கான பாத்திரமானவர்கள் தான்.
அவர்களை தவிர்த்து இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மரணித்த அத்தனை பேர்களும் பாவங்கள் செய்வதற்கான பாத்திரமானவர்கள் தான்.
குல்லு பனி ஆதம ஹத்தாஊன், கண்மணி நாயகம் சொல்லுவார்கள் அல்லவா, எல்லா மனிதனும் பாவம் செய்பவன்.
சொல்லுவார்கள் அல்லவா, எல்லா மனிதனும் பாவம் செய்வார்.
வகைருல் ஹத்தாயீன அத்தவ்வாபூன், அந்த பாவத்தை நினைத்து வருந்துகிறான் அல்லவா, அவன்தான் அந்த பாவம் செய்தவனில் அல்லாஹுவிடத்தில் சிறந்தவன்.
அந்த பாவத்தை நினைத்து வருந்துகிறான் அல்லவா, அவன்தான் அந்த பாவம் செய்தவனில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன்.
நமக்கான பாவ மன்னிப்பை கேட்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரமதானுடைய இரண்டாவது பத்தில் வைத்திருக்கிறார்.
பாவ மன்னிப்பை கேட்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் ரமலானுடைய இரண்டாவது பத்தில் வைத்திருக்கிறார்.
நாயகத்தினுடைய ஹதீஸை பார்க்க முடியும்.
நாயகத்தினுடைய ஹதீஸை பார்க்க முடியும்.
அவ்வலுஹு ரஹ்மத்துன், ரமதானுடைய முதல் பத்து அது கிருபையினுடைய பத்து.
அவ்வலுஹு ரஹ்மத், ரமலானுடைய முதல் பத்து அது கிருபையினுடைய பத்து.
வௌசத்துஹு மக்ஃபிரத்துன், ரமதானுடைய இரண்டாவது பத்து அது பாவ மன்னிப்பினுடைய பத்து.
ரமலானுடைய இரண்டாவது பத்து அது பாவ மன்னிப்பினுடைய பத்து.
உண்மையில் ஒரு மாதுளப்பழம், நல்ல சுவை மிக்க மாதுளப்பழம், செக்கச் சிவை என்று இருக்கிற மாதுளப்பழம் நமக்கு முன்னால் உரித்து வைக்கப்பட்டிருக்கிற போது நம் கை அதை தேடும், அதை ருசிப்பதற்கு நம் நாவு அதை ஆசிக்கும், நம் கண் அதை பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கும் அல்லவா?
உண்மையில் ஒரு மாதுளப்பழம், நல்ல சுவைமிக்க மாதுளப்பழம், சுவை இருக்கிற மாதுளப்பழம் நமக்கு முன்னால் உரித்து வைக்கப்பட்டிருக்கிற போது நம் கை அதை தேடும். அதை ருசிப்பதற்கு நம் நாவு அதை ஆசிக்கும், கண் அதை பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கும் அல்லவா?
ரமதானுடைய இரண்டாவது பத்தை ரப்பு நமக்கு அப்படி வழங்கியிருக்கிறார்.
ரமலானுடைய இரண்டாவது பத்தை ரப்பு நமக்கு அப்படி வழங்கியிருக்கிறார்.
இரண்டாவது பத்தை பார்க்கிறோம், ரசிக்கிறோம், சுவைக்கிறோம்.
இரண்டாவது பத்தை பார்க்கிறோம், ரசிக்கிறோம், சுவைக்கிறோம்.
உண்மையான அந்த மதுரத்தை உள்ளால் நாம் சுவைத்து உணர்ந்து அதை உள்ளால் தள்ள வேண்டும் என்று சொன்னால் ரப்பு வழங்கிய இந்த ரஹ்மத்தினுடைய மகுஃபிரத்தினுடைய பத்தில் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பை தேட வேண்டும்.
உண்மையான அந்த மதுரத்தை உள்ளால் நாம் சுவைத்து உணர்ந்து அதை உள்ளால் தள்ள வேண்டும் என்று சொன்னால் ரப்பு வழங்கிய இந்த ரஹ்மத்தினுடைய மக்ஃபிரத்தினுடைய பத்தில் பாவ மன்னிப்பை தேட வேண்டும்.
ரப்பே, நான் எவ்வளவோ பாவங்களை செய்தவன், சொல்லி முடியாத பாவங்களை எல்லாம் செய்த பாவி ரப்பே, என் பாவத்தை நீ மன்னி என்று ரப்பிடத்தில் யார் வேண்டுகிறானோ அவன்தான் பெரிய பாக்கியசாலி, அவன்தான் புத்திசாலி.
ரப்பே, எவ்வளவோ பாவங்களை செய்தவன், சொல்லி முடியாத பாவங்களை எல்லாம் செய்த பாவி ரப்பே, பாவத்தை நீ மன்னி என்று யார் வேண்டுகிறானோ அவன்தான் பெரிய பாக்கியசாலி, அவன்தான் புத்திசாலி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய விசாலமான மக்ஃபிரத்தை பற்றி சொல்லும் போது ஒரு ஹதீஸை நாயகம் நமக்கு சொல்லித் தருவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய விசாலமான மக்ஃபிரத்தை பற்றி சொல்லும் ஒரு ஹதீஸை நாயகம் நமக்கு சொல்லித் தருகிறார்.
யப்ன ஆதம், அல்லாஹ் சொல்லுகிறான் மக்களை பார்த்து, யப்ன ஆதம், மனிதா, இன்னக மா தஅவுதனி வரஜௌதனி, நீ என்னிடத்தில் துஆ கேட்டால் என்னளவில் நீ மீளுவாயானால் கஃபர்து லக, நீ செய்த பாவத்தை எல்லாம் நான் மன்னிச்சிடுவேன்ப்பா.
ஆதம், அல்லாஹ் சொல்லுகிறார், இப்னு ஆதம், மனிதா, இன்னக மா தஅவுதனி வரஜௌதனி, என்னிடத்தில் துஆ கேட்டால் என்னளவில் நீ மீளுவாயானால் கஃபர்து லக, செய்த பாவத்தை எல்லாம் நான் மன்னிச்சிடுவேன்ப்பா.
அனானஸ்ஸமா, உன் பாவம் வானளவு பெரிதாக இருந்தால், ஏதோ கொஞ்ச நஞ்ச பாவம் அல்ல, அனானஸ்ஸமா, வானளவில் உன் பாவம் விசாலமானதாக இருந்தாலும் கூட நான் அதை மன்னிப்பேன்.
அனானசமா, பாவம் வானளவு பெரிதாக இருந்தால், ஏதோ கொஞ்ச நஞ்ச பாவம் அல்ல, அனானசமா, வானளவில் பாவம் விசாலமானதாக இருந்தாலும் கூட நான் அதை மன்னிப்பேன்.
சும்மஸ்தக்ஃபர்தனி கஃபர்து லக வலா உபாலி, உன் பாவத்தை மன்னிக்கிறது ஒண்ணு எனக்கு பெரிய விஷயம் அல்ல.
உபாலி, பாவத்தை மன்னிக்கிறது பெரிய விஷயம் அல்ல.
பாவத்தை செய்தால் தண்டனை தருபவனும் அவன்தான், பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு வழங்குபவனும் அந்த ரப்பு தான்.
பாவத்தை செய்தால் தருபவன் அவன்தான், பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு வழங்குபவனும் அந்த ரப்பு தான்.
ரப்புடைய கசானா கஞ்சம் இல்லாதது.
ரப்புடைய கசானா கஞ்சம் இல்லாத
நீ என்கிட்ட கேளு, வலா உபாலி, எனக்கு no tension, no problem, எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை.
உபாலி, no tension, no problem, எதுவுமே பிரச்சனை இல்லை.
நீ எந்த பாவ மன்னிப்பு கேட்கிறியா, எவ்வளோ பாவம் செய்தாலும் சரிதான், அதை நான் மன்னிப்பேன் என்கிறான்.
எந்த பாவ மன்னிப்பு கேட்கிறியா, எவ்வளவு பாவம் செய்தாலும் சரிதான், அதை நான் மன்னிப்பேன்
சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், எப்ன ஆதம், மகனே, மனிதா, இன்னக லவ் அத்தைத்தனி பிகுராபில் அர்தி ஹத்தாயா, பூமி அளவுக்கு உன் பாவம் இருந்தாலும் சரிதான், லகைத்தனி லா துஷ்ரிகு பி ஷைஆ, இணை வைக்காமல் என்னளவில் அந்த பாவத்திற்காக வேண்டி நீ மீண்டு வருவாயே ஆனால், லஅத்தைதுக பிகராபிக மக்ஃபிரா, உன்னளவில் அதே பூமி அளவிற்கு பாவ மன்னிப்பை கொண்டு நான் தருவேன் என்கிறான்.
ஆதம், மகனே, மனிதா, லவ் அத்தைத்தனி பிகுராபில் அர்தி ஹத்தாயா, பூமி அளவுக்கு உன் பாவம் இருந்தாலும் சரிதான், லகைத்தனி லா துஷ்ரிகு பி ஷைஆ, இணை வைக்காமல் என்னளவில் அந்த பாவத்திற்காக வேண்டி நீ மீண்டு வருவாயே, ஆனால் உன்னளவில் அதே பூமி அளவிற்கு பாவ மன்னிப்பை கொண்டு நான் தருவேன் என்கிறார்.
அருமையான சகோதரர்களே, நாம் செய்கிற பாவம் அது எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் அதே அளவிற்கு ரப்பு மக்ஃபிரத்தை தருவேன், என்னிடத்தில் நீ பாவ மன்னிப்பு கோர் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற செய்தியை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள்.
சகோதரர், நாம் செய்கிற பாவம் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதே அளவிற்கு ரப்பு மக்ஃபிரத்தை தருவேன், என்னிடத்தில் நீ பாவ மன்னிப்பு கோர் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்.
இப்போ ஒரு பாவம் செய்யும் போது முதல்ல உள்ளத்துல ஒரு குறுகுறுப்பு வேணும்.
பாவம் செய்யும் போது முதல்ல குறுகுறுப்பு வேணும்.
அல்லாஹ், நான் அப்படி ஒரு பாவம் செஞ்சுட்டானே அப்படிங்கிற ஒரு மனதுக்குள்ளால் ஒரு வேதனை வருகிறது அல்லவா, அதுவே தௌபா என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அல்லாஹ் ஒரு பாவம் செஞ்சுட்டானே அப்படிங்கிற ஒரு மனதுக்குள்ளால் ஒரு வேதனை வருகிறது அல்லவா, அதுவே தௌபா என்றார்கள்
அப்படி ஒரு பாவ மன்னிப்புக்கான, பாவம் செய்ததற்கான அந்த குற்ற உணர்வு உள்ளத்தில் வர வேண்டுமானால் நம்முடைய உள்ளத்தின் நடுத்தளத்தில் ரப்பை பற்றிய சிந்தனை இருக்க வேண்டும், கொஞ்சமாவது இருக்க வேண்டும்.
ஒரு பாவ மன்னிப்புக்கான, பாவம் செய்ததற்கான அந்த குற்ற உணர்வு உள்ளத்தில் வர வேண்டுமானால் நம்முடைய உள்ளத்தின் நடுத்தரத்தில் சிந்தனை கொஞ்சமாவது இருக்க வேண்டும்.
இன்னைக்கு ரமலான்ல சுபுஹு தொழுகைக்கு பின்னால அல்லது சுபுகுக்கு முன்னால பள்ளிக்கு வரும்போது திரும்ப போகும்போது சில இஸ்லாமிய சகோதரர்களையே கடைக்கு உள்ளால் அமர்ந்து டீ குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அவங்களுக்காக வேண்டி ஸ்பெஷலா கடையில சீட்டெல்லாம் போட்டு மறைச்சு, துணியை போட்டு மறைச்சு, யாரை ஏமாத்துறது?
ரமலான்ல சுபுஹ் தொழுகைக்கு பின்னால, சுபுஹுக்கு முன்னால வரும்போது, திரும்ப போகும்போது இஸ்லாமிய சகோதரர்களையே உள்ளால் டீ குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அவங்களுக்காக ஸ்பெஷலா கடையில சீட்டெல்லாம் போட்டு துணியை போட்டு யாரை ஏமாத்துறது?
நீ திரைய போட்டேன்னா ரப்பனுடைய கண்ணு மறைஞ்சிருமா?
திரைய போட்டேன்னா ரப்பனுடைய கண்ணு மறைஞ்சிருமா?
இல்ல நீ செய்யற பாவம் தான் தெரியாதா?
செய்யற பாவம் தான் தெரியாதா?
நீ திரை போடும் போதே தெரியுதே.
திரை போடும் போதே தெரியுதே.
முஸ்லிம் பேர் தாங்கிகளாக இருந்து கொண்டு நோன்பு காலத்தில் டீ அருந்துவதற்கான வசதியை உன் கடையில் செய்து கொடுப்பாயானால் ரப்பிடத்தில் முதலில் பதில் சொல்ல வேண்டியவன் கடைக்கு உரிமையாளன் தான்.
பேர் தாங்கிகளாக இருந்து கொண்டு நோன்பு காலத்தில் டீ அருந்துவதற்கான வசதியை உன் கடையில் செய்து கொடுப்பாயானால் ரப்பிடத்தில் முதலில் பதில் சொல்ல வேண்டியவன் கடைக்கு உரிமையாளர்.
என் கடையில அதெல்லாம் இல்லப்பா, நீ வேற எங்கேயா போய் குடிச்சு கொண்டு சற்ற தாத்தினா ரப்பிடத்தில் உந்த துன்யாவிலேயே விசாலமான பொருளாதாரத்தை அல்லாஹ் உனக்கு தருவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கடையில அதெல்லாம் இல்லப்பா, வேற எங்கேயா போய் குடிச்சு ரப்பிடத்தில் விசாலமான பொருளாதாரத்தை தருவார், மாற்று கருத்தும் இல்லை.
வெறும் 10 ரூபா டீக்காக வேண்டி, வடைக்காக வேண்டி நோன்பு நோக்காதவனுக்கு திரை போடப்பட்டு வசதிகளை செய்து கொடுத்து நீ ரப்பினிடத்தில் பாவத்தை சம்பாதிக்கிறாயானால் உன்னை விட முட்டாள் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை.
வேண்டி சிறை போடப்பட்டு வசதிகளை செய்து கொடுத்து நீ ரப்பிடத்தில் பாவத்தை சம்பாதிக்கிறாயானால் உன்னை விட முட்டாள் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை.
யார் உண்டு?
யார் உண்டு?
ரப்பு சொல்லுகிறான், மகஃபிரத்தினுடைய பத்தில விசாலமா உனக்கு பாவ மன்னிப்பு தர்றப்பா, நீ என்னுடைய பள்ளியை நோக்கி வா, எனக்காக வேண்டி பசித்திரு, எனக்காக வேண்டி தாகித்திரு, உனக்கு விசாலமான மன்னிப்பை தாரேன்னு சொல்லும் போது அந்த பக்கம் ஒரு டீம் உட்கார்ந்து திரையை போட்டு டீயை குடிச்சா ரப்பனுடைய கண்ணை எல்லாம் மறைப்பது, தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ரப்பு சொல்லுகிறான், மக்ஃபிரத்துடைய பத்திர விசாலமா உனக்கு பாவ மன்னிப்பு தர்றப்பா, நீ என்னுடைய பள்ளியை நோக்கி வா, எனக்காக வேண்டி பசித்திரு, எனக்காக வேண்டி தாகித்திரு, விசாலமான மன்னிப்பை தான் சொல்லும் போது அந்த பக்கம் ஒரு உட்கார்ந்து திரையை போட்டு குடிச்சா ரப்பினுடைய கண்ணை மறைப்பது தானே ஏமாற்றிக் கொள்கிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பாவத்தை பற்றிய குற்ற உணர்வு வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அன்னதமு தௌபத்து, அன்னதமு தௌபத்து.
பாவத்தை பற்றி குற்ற உணர்வு வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தௌபத், அன்னதமு தௌபத்.
ஒரு பாவம் செஞ்சுட்டு உடனே உள்ளத்துல ஒரு எண்ணம் வருதா இல்லையா?
பாவம் செஞ்சுட்டு உடனே எண்ணம் வருதா இல்லையா?
ரப்பே தெரியாம செஞ்சுட்டேன் அல்லாஹ், செஞ்சிருக்க கூடாது அல்லாஹ், நதமத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேதனை தௌபா என்றார்.
ரப்பே தெரியாம செஞ்சுட்டேன் அல்லாஹ், கூடாது அல்லாஹ், வேதனை தௌபா என்றார்.
கிதாபுகள்ல பிரபலமான ஒரு தகவலை எழுதுவார்கள்.
எழுதுவார்,
தௌபத்து சிமத் என்று ஒரு இறைநேச செல்வர், இவர் வாழுகிற காலத்தில் இபாதத்துகளிலே தன்னை ஈடுபடுத்தியவர்.
தௌபத்து சிமத் என்று ஒரு இறைநேச செல்வர். இவர் வாழ்கிற காலத்தில் இபாதத்துகளிலே தன்னை ஈடுபடுத்தியவர்.
60 வயதை எட்டிய போது அவருக்கு ஒரு எண்ணம், தினமும் தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி வந்த அந்த தௌபத்து இப்னு சிமத் என்கிற அந்த இறைநேச செல்வர் அந்த 60வது வயது நினைக்கிறாராம், இப்ப நமக்கு 60 வயசாகுது, நம்ம ஆயுள் நாட்களை கூட்டி பார்த்தால் 21,500 நாட்கள் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம்.
60 வயதை எட்டிய போது அவருக்கு ஒரு எண்ணம், தினமும் தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி வந்த அந்த தௌபத்து இப்னு என்கிற அந்த இறைநேச செல்வர் 60வது வயது நினைக்கிறாராம், 60 வயசாகுது, ஆயுள் நாட்களை கூட்டி பார்த்தால் 21,500 நாட்கள் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம்.
என்னைக்காவது நம்ம ஆயுள் காலத்தை கூட்டியிருக்கோம்.
நம்ம ஆயுள் காலத்தை கூட்டியிருக்கோம்.
ரமலான்ல எவ்வளவு வருமானம் வருதுன்னு வேணா கூட்டுவோம், மாசம் மாசம் நமக்கான வருவாய் என்னன்னு கூட்டியிருப்போம்.
வருமானம் வருதுன்னு வேணா கூட்டுவோம், மாசம் மாசம் வருவாய் என்னன்னு கூட்டியிருப்போம்.
இதுவரைக்கும் இந்த துன்யாவில் இந்த நிமிடம் வரையிலையும் எத்தனை நாட்கள் வாழ்ந்திருப்போம் என்று சிந்தித்திருப்போமா?
இதுவரைக்கும் இந்த துன்யாவில் நிமிடம் வரையிலே நாட்கள் வாழ்ந்திருப்போம் என்று சிந்தித்திருப்போமா?
அந்த தௌபத் இப்னு சிமத் ரலியல்லாஹு அன்ஹு ரஹிமஹுமுல்லாஹ் தன்னுடைய ஆயுள் காலத்தை கணக்கிடுகிறார்கள்.
தன்னுடைய ஆயுள் கணக்கிடுகிறார்கள்.
21,500 நாட்கள் நான் வாழ்ந்திருக்கிறேன்.
21,500 நாட்கள் நான் வாழ்ந்திருக்கிறேன்.
60 வயது அடைந்த அவர் நினைச்சாராம், ஒரு நாளைக்கு ஒரு பாவம் வச்சு பார்த்தா கூட எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம்.
60 வயது அடைந்த அவர் நினைச்சாராம், ஒரு நாளைக்கு ஒரு பாவம் வச்சு பார்த்தா கூட எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம்.
அப்படியானால் ஒரு நாளைக்கு எத்தனை பாவங்களை செய்திருப்போம்.
ஒரு நாளைக்கு எத்தனை பாவங்களை செய்திருப்போம்.
இந்த பாவத்துக்கெல்லாம் ரப்பிடத்தில் மன்னிப்பு கிடைக்குமா?
இந்த பாவத்துக்கெல்லாம் ரப்பிடத்தில் மன்னிப்பு கிடைக்குமா?
ஹர்ர மகுஷியா, நினைத்தவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தார்.
நினைத்தவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தார்.
மயக்கம் போட்டு விழுந்தவருக்கு திரும்ப மயக்கம் தெளிகிறது.
மயக்கம் போட்டு விழுந்தவர் மயக்கம் தெளிகிறது.
வஅஃப மயக்கம் தெளிந்து எழுந்தவர் திரும்பவும் நினைக்கிறார், ரப்பே எவ்வளவு பாவங்களை செஞ்சிருப்பேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா?
திரும்பவும் நினைக்கிறார், எவ்வளவு பாவங்களை செஞ்சிருப்பேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா?
நினைத்தவர் திரும்ப மயக்கம் போடுகிறார்.
நினைத்தவர் மயக்கம் போடுகிறார்.
மயக்கம் போட்டவரை எழுப்புவதற்காக வேண்டி குடும்பத்தார்கள் வந்து தட்டுகிறார்கள்.
மயக்கம் போட்டவரை எழுப்புவதற்காக வேண்டி குடும்பத்தார்கள் தட்டுகிறார்கள்.
மையித்தன் அப்படியே மரணமாகிறார்.
மையித்தன் அப்படியே மரணமாகிறார்.
இதுவெல்லாம் முன்னால் வாழ்ந்த இறைநேச செல்வர்கள் தங்களுடைய பாவங்களை நினைத்து வருந்திய துணுக்குகளை இமாம் பெருமக்கள் நமக்கு கிதாபுகளில் சொல்லித் தருகிறார்கள்.
முன்னால் வாழ்ந்த இறைநேச செல்வர்கள் தன்னுடைய பாவங்களை நினைத்து வருந்திய துணுக்குகளை இமாம் பெருமக்கள் நமக்கு கிதாபுகளில் சொல்லித் தருகிறார்.
அப்படியானால் இது போன்ற நிகழ்வுகளை கேட்கும் போது, கேட்டுவிட்டு திரும்ப செல்லும் போது, அல்லது கேட்டுக்கொண்டே அமர்ந்திருக்கும் போது, ரப்பே என் வயசு 50 ஆகுது, என் வயசு 40 ஆகுது, என் வயது 18 ஆகுது, இத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கேனே, எவ்வளோ பாவம் செய்திருக்கிறேன் என்கிற உள்ளத்தில் அப்படி ஒரு எண்ணம் வர வேண்டும்.
அப்படியானால் போன்ற நிகழ்வுகளை கேட்கும் போது, கேட்டுவிட்டு திரும்ப செல்லும் போது, அல்லது கேட்டுக்கொண்டே அமர்ந்திருக்கும் போது, வயசு 50 ஆகுது, 40 ஆகுது, வயசு 18 ஆகுது, இத்தனை நாட்கள் வாழ்ந்திருக்கேன், எவ்வளோ பாவம் செய்திருக்கிறேன் அப்படி ஒரு எண்ணம் வர வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அத்தாயிபு மினத் தம்பி கமன் லா தம்ப லஹு, அத்தாயிபு மினத் தம்பி கமன் லா தம்ப லஹு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள்,
பாவத்தை நினைத்து வருந்துகிறான் அல்லவா, தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி தௌபா செய்பவன் அவன் பாவமே செய்யாதவனை போல.
பாவத்தை நினைத்து வருந்துகிறான் அல்லவா, தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி தௌபா செய்பவன் அவன் பாவமே செய்யாதவனை போல.
எப்படி ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தவர் அவர் அன்று பிறந்த பாலகரா வருகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் இருப்பதை போல, அதே நாயகம் தான் சொல்லுகிறார்கள், பாவம் செய்த ஒருவன் தௌபா செய்துவிட்டால் கமல்லா தம்பலஹு, அவன் பாவமே செய்யாதவனை போல.
எப்படி போயிட்டு வந்தவர் அவர் வருகிறார் இருப்பதை போல அதே நாயகம் தான் சொல்லுகிறார்கள், பாவம் செய்த ஒருவன் தௌபா செய்து விட்டால் அவன் பாவமே செய்யாதவனை போல.
ஒரு பெண்மணி
பெண்மணி
அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ஹபீப் இப்னு அபீ சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்.
அவங்கள பத்தி அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இந்த அப்துல்லாஹ் இப்னு முகஃபல்ட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க.
அப்துல்லாஹ் இப்னு முகஃபல்ட்ட பெண்மணி வர்றாங்க.
வந்தப்போ அவங்க அவங்க வீட்டில் பணியாளராகவோ அல்லது அவங்களுக்கான பணியாளராகவோ இருந்த பெண்மணி, வந்த பெண்மணி விபச்சாரம் செய்து கர்ப்பம் தரித்து அந்த கர்ப்பத்தின் மூலமாக பெற்றெடுத்த குழந்தையை தன் கையாலேயே கொலை செய்துவிட்டு வருகிறார்.
வந்தப்போ அவங்க வீட்டுல பணியாளராகவோ அல்லது அவங்களுக்கான பணியாளராகவோ இருந்த பெண்மணி, வந்த பெண்மணி விபச்சாரம் செய்து கர்ப்பம் தரித்து அந்த கர்ப்பத்தின் மூலமாக பெற்றெடுத்த குழந்தையை தன் கையாலேயே கொலை செய்துவிட்டு வருகிறார்.
இதை கேட்ட அந்த அப்துல்லாஹ் பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொல்லுவார்கள், மாலஹா லஹன்னார், மாலஹா லஹன்னார், உனக்கு என்ன ஆச்சு,
இதை கேட்ட அந்த அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்ணை பார்த்து சொல்வார்கள், மாலஹா லஹன்னார், மாலஹா லஹன்னார், என்ன ஆச்சு
அவளுக்கு என்ன ஆனது, அவளுக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது, அவளை இங்கிருந்து வெளியே போக சொல்லுங்க என்று அப்துல்லாஹ் பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க.
அவளுக்கு, என்ன ஆனது, அவளுக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது, வெளியே போக சொல்லுங்க என்று அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க.
அந்த அம்மா அழுதுகிட்டே போச்சு.
அம்மா அழுதுகிட்டே தபுக்கி,
வஹிய தபுக்கி, அந்த பெண் அழுதுகிட்டே போனாங்க. திரும்ப அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை திரும்ப கூப்பிடுறாங்க.
திரும்ப கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டு சொன்னாங்களாமா, குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது, வமன் யஅமல் சூஅன் அவ் யத்லிம் நஃப்ஸஹு, ஒருவன் ஒரு பாவமான காரியத்தை செய்து தனக்கே அவன் தீங்கிழைத்து விட்டு, சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ, அவன் அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவானேயானால், யஜிதில்லாஹ ரஹீமா, அவன் அல்லாஹுவை மிகவும் மன்னிப்பவனாகவும் கிருபையாளனாகவும் பெற்றுக்கொள்வான்.
ஒரு ஆயத்து வருது, ஒருவன் ஒரு பாவமான காரியத்தை செய்து தனக்கே அவன் தீங்கிழைத்து அவன் அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுவானேயானால்
எனவே நீ அப்படி தௌபா கேட்டுவிடு அல்லாஹ்விடத்தில், உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று அப்துல்லாஹ் பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணிட்ட பதில் சொன்ன உடனே அந்த அம்மா தன்னுடைய கண்ணீரை துடைத்து விட்டு சும்மா மதத்து அங்கிருந்து புறப்பட்டு செல்லுவார். அருமையானவர்களே, இந்த நிகழ்வு சொல்லுகிற தகவல் எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரிதான் ரப்பு மன்னிப்பான். இன்னைக்கு ஊர்ல இது போன்ற ஒரு தவறை செய்து விட்டு ஒரு அம்மா வருது என்றால் எவ்வளோ பெரிய குற்ற பார்வையோடு சமுதாயம் அவளை பார்க்கும். ஆனால் ரப்பிடத்தில் அவ்வளோ பெரிய பாவம் செய்திருந்தாலும் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாஹுவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிற பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்குகிறான் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப பாவம் செஞ்சா பாவ மன்னிப்பு கேட்கிறோம், ரப்பு மன்னிப்பான், அதனால நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவருடைய ரிதாவுக்கும் லிகாவுக்கும் நாம் பாத்திரமாகிறோம். சரி, இனி சில பேர்கள்ட்ட கடன் வாங்கியிருப்போமா இல்லையா? இந்த கடன் வாங்கிய நபர்கள் திரும்ப கடனை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணமும் உள்ளத்துல வர வேண்டும். ஹுகூகுல்லாஹ். முதலில் சொன்ன செய்திகள் அத்தனையும் அல்லாஹ் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவன் மன்னித்து விடுவான். அது பாவமான காரியமாக இருந்தால் ஷிர்கை தவிர அத்தனையும் அல்லாஹ் மன்னிப்பான். வஹுகூகுல் இபாதா. இனி அல்லாஹ்வுடைய அடிமைகளோடு சில காரியங்கள் நமக்கு உண்டு, அதுவும் பாவமான காரியம்தான். அதை நிறைவேற்றாமல் இருந்தால் நாளை ரப்பிடத்தில் ஒருபோதும் நாம் தப்பிக்க முடியாது. ஒரு சஹாபியுடைய வரலாறை பார்க்க முடியும். ஜுசாமா இப்னு ஜுசாமா என்கிற சஹாபி வஃபாத்தாகிறார்கள். வஃபாத்தானதுக்கு பின்னால் அவர்களுடைய நண்பர் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இப்னு ஜுசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கனவுல பார்க்கிறாங்க. கனவுல பார்த்தா ரஈத்து லும்அத்தன் சௌதா ஃபீ உனுகிஹி, அவருடைய கழுத்துல ஒரு கருப்பு நிறத்துல ஒரு கடிவாளம் இருக்கு. அப்ப இதை கனவுல பார்த்த அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், என்ன ஆச்சு சகோதரி, உன்னுடைய கழுத்துல என்ன இருக்குது, ஏன் இப்படி நீங்க இருக்கிறீங்க என்று கேட்கும் போது அந்த சஹாபி கனவுல சொன்ன பதில், நான் ஒரு யகூதிட்ட 10 தீனார் வாங்கியிருந்தேன், 10 தீனார் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடனை திரும்ப கொடுப்பதற்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளும் செய்து அதற்கான பணத்தையும் தொகையையும் ஈட்டி நான் வைத்திருக்கும் போதே என்னை மரணம் வந்து தழுவியது. நான் மரணமானேன். அந்த 10 தீனாரும் என் வீட்டில் இருக்கிறது, இன்னும் அந்த கடன் கொடுக்கப்படவில்லை. எனவே அந்த ஒற்றை காரணத்தினால் என்னுடைய கழுத்தில் இப்படி ஒரு கருப்பு நிறத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். அருமையான சகோதரர்களே, உடனே அவர்கள் சென்று அந்த கடனை அடைத்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்க முடியும். இப்ப கடனை அடைக்காம வெறும் ரப்பிடத்துல தௌபா மட்டும் செய்து கொண்டிருந்தாலும் அது எந்த பிரயோஜனமும் இல்லை. சொல்வார்கள், ஒருத்தன் இருந்து ஒரு பூமியை திருடிட்டான், திருடின ஒருத்தன் அந்த பூமியில 2 ரக்காத்து தொழுவான்.
திருடின ஒருத்தன் அந்த பூமியில ரெண்டு ரக்காத்து தொழுகிறான்.
தொழுக கூடுமானா தொழுக கூடும்.
தொழுக தொழுக ஆனா திருடுறதுக்கான தண்டனையும் உண்டு, நன்மையும் உண்டு, அதே நேரத்தில் செய்த பாவத்திற்கான தண்டனையும் உண்டு.
ஆனா திருடுறதுக்கான தண்டனையும் உண்டு, நன்மையும் உண்டு, அதே நேரத்தில் செய்த பாவத்திற்கான தண்டனையும் உண்டு. ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கும் போது ரப்பு மன்னிக்கவும் செய்வான்.
பாவ மன்னிப்பு கேட்கும் போது ரப்பு மன்னிக்கவும் செய்வான்.
ஆனால் இது போன்ற ஹுகூக்குல் இபாதா, அடிமைகளிடத்தில் செலுத்த வேண்டிய உரிமைகளில் ஏதாவது சின்ன தவறுகள் ஏற்படுமே ஆனால் அது சரியாகாமல் ரப்பிடத்தில் முழுமையான மக்பூலியத்தை நம்மால் பெற முடியாது.
ஆனால் இது போன்ற இபாதா, அடிமைகளிடத்தில் செலுத்த வேண்டிய உரிமைகளில் ஏதாவது தவறுகள் ஏற்படுமே ஆனால் சரியாகாமல் முழுமையான மக்பூலியத்தை நம்மால் பெற முடியும்.
இப்ப பாவ மன்னிப்பு கேட்கும் நாம் அல்லாஹுவிடத்தில் கேட்கும் போது இது போன்ற சிந்தனைகளோடு நாம் கேட்க வேண்டும்.
பாவ மன்னிப்பு கேட்கும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது இது போன்ற சிந்தனைகளோடு நாம் கேட்க வேண்டும்.
ரப்பிட்ட துஆ செய்யும் போது நிராசை இல்லாம துஆ செய்யும்.
துஆ செய்யும் போது நிராசை இல்லாம துஆ செய்யும்.
யா அல்லாஹ், என் பாவத்தை நீ மன்னின்னு கேட்கும் போது ரப்பு நம்மை மன்னிப்பான் என்கிற உள் உணர்வோடு நாம் துஆ செய்ய வேண்டும்.
யா அல்லாஹ், என் பாவத்தை நீ மன்னிப்பு கேட்கும்போது ரப்பு நம்மை மன்னிப்பான் என்கிற உணர்வோடு நாம் துஆ செய்ய
லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. குர்ஆன் சொல்லுது, நீ ரப்பனுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசையாகாத.
குர்ஆன் சொல்லுது, ரப்புடைய ரஹ்மத்திலிருந்து நிராசையாகாது.
நம்ம வேணா அடுத்த ஆளை கோபம் கொண்டு ஏதாவது அவர் நிராசை படுகிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ளலாம்.
நம்ம அடுத்த ஆளை கோபம் ஏதாவது படுகிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ளலாம்.
ஆனால் ரப்பு நிசாரப்படுத்த மாட்டான்.
ஆனால் ரப்பு நிசாரப்படுத்த மாட்டான்.
ரப்பு கேள் என்கிறான், நீ கேள், நான் உனக்கு பாவ மன்னிப்பு தருகிறேன் என்கிறான்.
ரப்பு கேள் என்கிறான், கேள், பாவ மன்னிப்பு தருகிறேன் என்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஒரு வயதான ஒரு நபர் கம்பு ஊனி வருகிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு ஒரு வயதான ஒரு நபர் கம்பு ஊனி வருகிறார்.
கம்பு ஊனி வர்ற அந்த மனிதரை பார்த்து சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அவருடைய முடியெல்லாம் நரைச்சி போய் அவருடைய கண் இமையில் இருக்கக்கூடிய முடி அது வெள்ளை நிற முடிகள் அவருடைய கண்ணை மறைத்திருக்கிறது.
ஊனி வர்ற அந்த மனிதரை பார்த்து சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அவருடைய முடியெல்லாம் நரைச்சி போய் அவருடைய கண் இமையில் இருக்கக்கூடிய முடி வெள்ளை முடிகள் அவருடைய கண்ணை மறைத்திருக்கிறது.
அவ்வளவு நரை உள்ள ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஒரு வயதான நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபைக்கு வருவார்.
அவ்வளவு நரை உள்ள ஒரு வயது முதிர்ந்த ஒரு வயதான நபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருவார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா?
மன்னிப்பு கிடைக்குமா?
நான் பெரிய பாவமெல்லாம் செஞ்சிருக்கிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்டாங்க.
பெரிய பாவமெல்லாம் செஞ்சிருக்கிறேன், மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்டாங்க.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க அந்த நபரை பார்த்து, அந்த முஸ்லிமுன், நீ முஸ்லிமான்னு கேட்டாங்க.
திரும்ப கேட்டாங்க, அந்த முஸ்லிமும் முஸ்லிமான்னு கேட்டாங்க.
நஅம் யா ரசூலல்லாஹ், அன முஸ்லிம், நான் முஸ்லிம் தான் என்றார்.
யா ரசூலல்லாஹ், முஸ்லிம் தான் என்றார்.
அப்ப பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டான்.
பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டார்.
யா ரசூலல்லாஹ், நான் குரோத உள்ளம் உள்ளவன், போட்டி குணம் படைத்தவன், அடுத்தவர்களிடத்தில் நான் என்னுடைய கோபத்தை செலுத்துபவன், எனக்கு மன்னிப்புண்டான்னு கேட்டாங்க.
ரசூலல்லாஹ், குரோத உள்ளம் உள்ளவர், போட்டி குணம் படைத்தவர், அடுத்தவர்களிடத்தில் நான் என்னுடைய கோபத்தை செலுத்துபவர், மன்னிப்புண்டான்னு கேட்டாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய பாவம் எவ்வளோ பெருசா இருந்தாலும் சரிதான், அதை விட பெருசு ரப்பனுடைய மக்ஃபிரத் என்று பெருமானார் சொல்லிவிட்டு சொன்னார்கள், உன்னுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாவம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரிதான், அதை விட பெருசு ரப்புடைய மக்ஃபிரத். பெருமானார் அல்லாஹ் மன்னித்து விட்டார்.
உடனே அந்த வயது முதிர்ந்தவர் திரும்ப போறார்.
அந்த வயது போறார்.
சஹாபிகள் சொல்றார்கள், ஃபஸாஹ ஷேஹு, அந்த நபர் திரும்ப புறப்பட்டு போகும்போது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன் என்று தக்பீர் முழக்கத்தோடு சஹாபாக்களுடைய கண் பார்வை படும் தூரம் வரையிலையும் அவர் அப்படியே தக்பீர் சொல்லிக் கொண்டே போனார்.
அந்த நபர் திரும்ப புறப்பட்டு போகும்போது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன், அல்லாஹு பெரியவன் என்று தக்பீர் முழக்கத்தோடு சஹாபாக்களுடைய கண் பார்வை தூரம் வரையிலும் அவர் அப்படியே தக்பீர் சொல்லிக் கொண்டே போனார்.
இங்கே ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா?
ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா ரசூலல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், எனக்கு மன்னிப்பு உண்டா?
பெருமானார் அவர்கள் திரும்ப கேட்ட கேள்வி, நீ முஸ்லிமா?
பெருமானார் கேட்ட கேள்வி, நீ முஸ்லிமா?
ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் முஸ்லிம்.
ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் முஸ்லிம்.
அல்லாஹ் மன்னித்து விட்டான்.
அல்லாஹ் மன்னித்து விட்டான்.
இங்க என்ன தெரியுமா தகவல்?
என்ன தெரியுமா தகவல்?
ஒருத்தன் செய்த பாவத்தை நினைத்து வருந்தும் போதே அல்லாஹ் மன்னிச்சிடுறான்னு அர்த்தம்.
ஒருத்தன் செய்த பாவத்தை வருந்தும் போதே அல்லாஹ் மன்னிச்சிடுறான்.
இந்த வயது முதிர்ந்தவர் அல்லாஹ்விடத்தில் கரம் உயர்த்தி யா அல்லாஹ் என் பாவத்தை நீ மன்னிச்சிருன்னு கேட்கல.
வயது முதிர்ந்தவர் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் என் பாவத்தை நீ மன்னிச்சிருன்னு கேட்கல.
ரசூலுல்லாஹ்ட்ட வந்து யா ரசூலுல்லாஹ் எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கேட்கிறார்கள்.
வந்து யா ரசூலுல்லாஹ் எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா, அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கேட்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ முஸ்லிமான்னு கேட்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ முஸ்லிமான்னு கேட்கிறாங்க.
ஆமான்னு சொன்ன உடனே அல்லாஹ் உன்னை மன்னிச்சுட்டான்னு சொன்னாங்க.
ஆமான்னு சொன்ன உடனே அல்லாஹ் அவனை மன்னிச்சுட்டான்னு சொன்னான்.
அப்ப நம்ம செய்த பாவத்தை நினைத்து ரப்பே என்னை மன்னிப்பா என்று கேட்க வேண்டும் என்ற தேவை கூட இல்லை.
நம்ம செய்த பாவத்தை நினைத்து ரப்பே என்னை மன்னிப்பா என்று கேட்க வேண்டும் என்ற தேவை கூட இல்லை.
செய்த பாவத்தை நினைத்து வருந்தும் போதே அல்லாஹ் மன்னித்து விடுகிறான்.
செய்த பாவத்தை நினைத்து வருந்தும் போது அல்லாஹ் மன்னித்து விடுகிறான்.
இப்ப அல்லாஹ் எவ்வளவு விசாலமான கருணை உள்ளவன், எவ்வளவு இரக்கம் குணம் படைத்தவன்.
எவ்வளவு விசாலமான கருணை உள்ளவன், எவ்வளவு இரக்க குணம் படைத்தவன்.
ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கும் போது அழுதுகிட்டே வராங்க.
ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுதுகிட்டே வராங்க.
வா தம்பா, வா தம்பா, நான் செய்த பாவமே, நான் பெரிய பாவியே என்று அழுது கொண்டே வந்தார்கள்.
அப்பா, அப்பா, நான் செய்த பாவமே, நான் பெரிய பாவியே என்று அழுது கொண்டே வந்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து சொல்லுவார்கள், நீ பெரிய பாவம் செஞ்சியாப்பா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியை பார்த்து சொல்லுவார்கள், பாவம் செஞ்சியாப்பா?
ஆமா யா ரசூலல்லாஹ்.
ஆமா யா ரசூலல்லாஹ்.
அப்படின்னா நீ இப்படி சொல்லு, அல்லாஹும்ம மக்ஃபிரத்துக அவ்ஸஉ மினத் துனூபி. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை விடவும் உன்னுடைய மக்ஃபிரத்து விசாலமானது.
யா அல்லாஹ், பாவத்தை விடவும் உன்னுடைய மக்ஃபிரத் விசாலம்.
வரஹ்மத்துக அர்ஜா இன்தி மின் அமலி, என்னுடைய அமலை விடவும் உன்னிடத்தில் உன்னுடைய ரஹ்மத்தை நான் ஆதரவு வைக்கிறேன் ரப்பே, என்னை நீ மன்னித்து விடு என்ற அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
அர்ஜா இன்தி மின் அமலி, என்னுடைய அமலை விடவும் உன்னிடத்தில் உன்னுடைய ரஹ்மத்தை நான் ஆதரவு வைக்கிறேன் ரப்பே, என்னை மன்னித்து விடு என்ற சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
இருந்த இடத்தில் இருந்த அந்த நபர் அந்த 3 தடவை அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப ஃபஆதா ஊது ஃபஆதா ஊது திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லி முடித்தவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கும், எழுந்து நில் அப்படின்னு அந்த சஹாபியை பார்த்து, எழுந்து நில்.
அந்த நபர் அந்த மூன்று தடவை அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லி முடித்தவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்,
அந்த சஹாபி எழுந்து நின்றார்கள்.
எழுந்து நில்லு. சஹாபி எழுந்து நின்றார்.
திரும்ப போ என்றார்கள்.
திரும்ப போய் சொன்னார்கள்,
சொல்லிவிட்டு சொன்னார்கள், கஃபரல்லாஹு லக், அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிட்டான், அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிட்டான், நீ திரும்ப போ என்றார்கள்.
அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சான், அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சான், நீ திரும்ப போய் என்றார்கள்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்படி ஏராளமான நிகழ்வுகளை அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் விசாலத்தை புரிவதற்கு ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்தை நமக்கு வழங்கியிருக்கிறான்.
ஏராளமான நிகழ்வுகளை அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் விசாலத்தை புரிவதற்கு சுப்ஹானஹு வ தஆலா சமுதாயத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார்.
அவ்வளவு விசாலமான பாவ மன்னிப்புக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடத்தில் நாம பாவ மன்னிப்பு கேட்கிறதுக்கு ஒருபோதும் தயங்கக்கூடாது.
அவ்வளவு விசாலமான பாவ மன்னிப்புக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் நாம பாவ மன்னிப்பு கேட்கிறதுக்கு ஒருபோதும் தயங்கக்கூடாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை பார்க்க முடியும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸை பார்க்க அலா அதுல்லுக்கும் அலா தாஇக்கும் வ தவாஇக்கும், உங்களுடைய நோய் எது, உங்களுடைய நோய்க்கான மருந்து நான் சொல்லட்டும்.
அலா அதுல்லுக்கும் அலா தாஇக்கும் வ தவாஇக்கும், உங்களுடைய நோய் எது, உங்களுடைய அந்த நோய்க்கான மருந்து எது நான் சொல்லட்டுமா? சஹாபிகள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்களேன் அப்படிமா.
சஹாபிகள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்களேன் அப்படின்னா.
நாயகம் சொன்னார்கள், அலா இன்ன தாஅக்கும், உங்களுடைய நோய் அத்துனூபு பாவம், அந்த பாவமான அந்த நோய்க்கான பரிகாரம் அல் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது.
அலா இன்ன தாஅக்கும், உங்களுடைய நோய் அத்துனூபு பாவம், அந்த பாவமான அந்த நோய்க்கான பரிகாரம் அல் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது.
நாம் இந்த ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை, எனக்கு நீ மன்னித்துத்தா, வ ஹத்தாயானா, என்னுடைய தவறுகளை நீ மன்னித்துத்தா என்று ஒவ்வொரு வக்திலையும் கேட்கிறோமா இல்லையா?
ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால் அல்லாஹும்ம யா அல்லாஹ் என்னுடைய
இதை நம்முடைய மரணம் வரையிலையும் வழமையாக்கணும். ரமலான் முடிந்தாலும் சரிதான், அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்ற துஆவை வழமையாக்கணும். நாம் செய்த பெரும் பெரும் பாவங்களுக்கு தனியாக அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் கரம் உயர்த்தி, ரப்பே என்னுடைய பெரும் பாவங்களை நீ மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்ப வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மறைத்து மன்னித்தல் புரிவானாக. அவருடைய மக்ஃபிரத்துக்கு பாத்திரமானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல் புரிவானாக. நரகத்தினுடைய அதாபிலிருந்தும் கபருடைய அதாபிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து சுவனபதியில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்முடைய தாய் தந்தையர்கள், உஸ்தாதுமார்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.